எல்லாம் வல்ல இறைவனின் அருள் கருணையை நோக்கி புளியரை அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோவிலுக்கு பக்தி ஆவலுடன் வந்து காத்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் இத்திருக்கோவிலின் அருள்நிறை காட்சிகளை யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து மனதுக்குள் வணங்கி தன் எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுடைய உள்ளுணர்வும் நிறைவேறி இந்த பூவுலக வாழ்வை ஆனந்தமாக நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக என்னாலும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். பரவாயில்ல. ஜீவகாந்த சக்தியை பற்றி நேற்றைய தினம் அது எப்படிப்பட்டது, மனிதனுடைய பிறவிக்கு அது ஒரு காரணமாக இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் ஞானத்தின் சர்க்கங்களாக நாம் ஆய்ந்து செல்வோம். ஜீவகாந்தம் என்பது மனிதனுடைய ஆத்மாவினுடைய பிராண அலைகள் என்பதுதான் முக்கியம். எண்ணாயிரம் ஜீவசந்துகளுக்கும் அந்த ஆற்றல் இருக்குது. மனிதனுக்கு மட்டும்தான் இருக்குது என்ற எண்ணத்தை வந்து மறந்துவிட வேண்டும். ஒரு வீட்டில் ஒரு பசுவின் கன்று வளர்க்கப்பட்டது. அந்த கன்று வளர்ந்து வந்து கொண்டு இருக்கிற பொழுது அந்த உடமஸ்தன் வந்து இங்கிருந்து திருநெல்வேலி வரை சென்றிருந்தார். அந்த கன்றுக்குட்டி அவர் வருவது வரை சாப்பிடலை. அந்த பாசத்தின் ஏக்கத்தில் அவர் பஸ்ஸை விட்டு இறங்கி வரும் பொழுது பஸ் ஸ்டாண்டுக்கும் அந்த கன்றுக்குட்டி இருந்த இடத்துக்கும் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே அந்த கன்றுக்குட்டி அந்த பஸ்ஸு வாசலில் நின்றுச்சு. நின்று அவருடைய வேஷ்டியை துவைச்சிக்கிட்டே கூட வந்துச்சு. அது என்னது அப்படின்னு சொன்னால், அந்த கன்று அவர் மீது வைத்திருந்த பற்று, அவருக்கு அந்த கன்றின் மீது இருந்த நினைவு, இவையெல்லாம் அவருடைய ஜீவகாந்த அலையில் கலந்து அந்த கன்றுக்குட்டியினுடைய ஜீவசக்தியினுடைய அலையில் கலந்து ஒரு ஈர்ப்பு உருவாகினது. அந்த ஈர்ப்பு தான் அவர் வருவதை அது கண்டது. வந்துவிட்டார் என்ற மகிழ்ச்சியை அது பாசையில் தான் சொல்ல முடியுமே தவிர மனித பாசையில் அதை சொல்ல முடியாது.
அதனால் அதனுடைய நடவடிக்கையில் அவருடைய ஆடையை சுவைத்து கொண்டு, நீ நான் உன் பிள்ளை, எனக்கு நீ உரியவன் அப்படின்னு சொல்லி அது தன்னுடைய நன்றி உணர்வையும் பாச உணர்வையும் காட்டிக்கொண்டே வீடு வர நடந்து வந்துச்சு. கடைசியில் அந்த கன்றுக்குட்டியை கொண்டு போய் கோயிலில் விட்டுட்டு வரும்பொழுது இவங்க மூணு நாள் நாலு நாள் சாப்பிடாமலே இருந்துட்டாங்க. அதனுடைய பிரிவினுடைய வாட்டம் அது. இந்த பிரிவின் வாட்டமும் பாசத்தின் தேட்டத்தையும் காட்டுவது என்னன்னு சொன்னால், நம்ம உடம்புல ஓடக்கூடிய பிராண அலைகளாகிய ஜீவகாந்த சக்தி தான். அந்த சக்திக்குள்ளே நிறைந்திருப்பது என்னன்னா உணர்வு. அந்த உணர்வை இயக்குவது ஆத்மா. ஆத்மா, உணர்வு, ஈர்ப்பு, இந்த மூன்றும் சேர்ந்தது தான் ஜீவகாந்த சக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஜீவகாந்த சக்தியை மிக தெள்ளத் தெளிவாக உணர்ந்தவர்கள் யாருன்னா ஞானியர்களாக இருப்பாங்க. அவங்க தவம் இருக்கிற பொழுது அந்த ஜீவாற்றலாகிய பிராண சக்தியை தன்னுடைய உள்ளத்துக்குள்ளும் உடலுக்குள்ளும் வசப்படுத்தி வைக்கின்ற ஆற்றலை அவங்க பெற்று விடுறாங்க. அப்படி பெற்ற உடனேயே யாருக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இந்த ஆத்ம சக்தியாகிய ஜீவகாந்த அலைகள் அவர் நினைக்கின்றவருடைய உணர்வுகளை தொட்டு அவரை புனிதமாக்கிவிடும். அப்படி ஒரு ஆற்றலுக்கு பெயர் தான் ஜீவ ஆற்றல், பிராண ஆற்றல் என்பது பொருள். நமது நாட்டிலே தோன்றிய ஆதி சங்கரர் என்பவர் ஒரு பெரிய மகான், பெரிய ஞானி, சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர். பிராமணர் குலத்தில் பிறந்தாலும் ஆச்சாரங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு வாழ்ந்து காட்டியவர். ஏன்னா அவர் வந்து இந்த ஆத்ம சித்துக்களை அடைந்த ஒரு ஞானி. அப்படி இருக்கும் பொழுது யாருக்காவது உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னால் அவர்கிட்ட போய் முறையிடுவாங்க. உடனே அவர் அங்கே உட்கார்ந்து தியானம் பண்ணி தன்னுடைய ஜீவசக்தியாகிய ஆத்மாவை அந்த நோயாளியினுடைய உடம்புக்குள்ளே செலுத்தி அவர் உடலை அப்படி இயக்கிட்டு மீண்டும் தன்னுடைய ஆத்மசக்தியை தன்னுடைய உடலுக்குள்ளே கொண்டு வந்து வச்சுக்கிடுவார். நோயாளி எழுந்து நடந்துருவான். அப்படி ஒரு மகத்துவ ஆற்றலை பெற்ற ஒரு பெரிய மகான் தான் ஆதிசங்கரர். ஒரு நாள் அவர் நதிக்கரையிலே குளித்துவிட்டு தன்னுடைய ஆடைகளை உலர்த்தி மேலே போட்டுக்கிட்டு வரும் பொழுது ஒரு சலவை தொழிலாளி அவருடைய பாதம் நமஸ்காரம் அடைந்தான். பாத நமஸ்காரம் அடைந்தோன்னா என்ன மகனே வேண்டும்னு கேட்டார். என் மகனுக்கு விடாத காய்ச்சல், பல வைத்தியம் பார்த்து விட்டேன், உயிர் போய்விடுமோ என்ற பயத்தில் வாடுகிறேன் ஐயனே, என் பிள்ளையை தாங்கள் காக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும்னு சொன்னார்.
அந்த செய்தியை கேட்கும் வரை சங்கரரை தன்னுடைய ஜாதி குழுவில் மெம்பராக வச்சுருந்தாங்க. இவர் உடனே உன் மகனை நான் காப்பாற்றி தரேன்னு சொன்ன வாக்குறுதியை அவங்களுடைய சமுதாய தலைவர் கண்டு கொண்டார். இவன் சூத்திரன் வீட்டுக்கு சேவை செய்ய போக போகிறான், ஆனாலும் ஆதிசங்கரரை இனிமே நம்ம சமூகத்தில் வச்சுக்கிடக்கூடாதுன்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆதிசங்கரருக்கு தெரியும், ஆத்மாவுக்கும் ஆண்டவனுக்கும் ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது, குலமும் கிடையாது, கோத்திரமும் கிடையாது, ஏற்றமும் கிடையாது, தாழ்வும் கிடையாதுன்னு. ஆண்டவனை அறிந்தவனுக்கு அது உண்டுமா? கிடையாது. உடனே கொஞ்ச நேரம் கழித்து வீட்டில் உட்கார்ந்து அந்த சூத்திரனுடைய வீட்டு வாசலில் போய் திண்ணையில் உட்கார்ந்தார். உன் மகன் மேல் இருக்கக்கூடிய ஆடைகளை கழட்டி விட்டு நீ தனியே வந்து விடுப்பான்னு சொன்னார். அவன் ஆடையை கழட்டி விட்டு வீட்டுக்குள்ள விட்டு வெளியே வந்துட்டான். இவர் திண்ணையில் உட்காந்துருந்தார், நோயாளி வீட்டுக்குள்ளே படுத்திருந்தான். கொஞ்ச நேரம் தன்னுடைய பிராண சக்தியை அந்த நோயாளியினுடைய உடம்புக்குள்ளே செலுத்தினார். செலுத்தி அவனை எழுந்து நடக்க வச்சுட்டு இவர் தன்னுடைய பிராணனை தன் உடலுக்குள்ளே ஏற்றி மீண்டும் நடந்து வந்துட்டார். யார்? ஆதிசங்கரர். சமுதாயத்தை சார்ந்தவர்கள், நீ சூத்திரனுக்கு சேவை செஞ்சிட்ட, இனிமேல் சமுதாயத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரை புறக்கணிச்சாங்க. அவர் சொன்னார், நான் உன் சமுதாயமே கிடையாதுப்பா, நான் இறைவனுடைய சமுதாயம், நீ என்னை சேர்த்தா நான் கடவுளை அடைய முடியாது, உன் சமுதாயமே வேண்டாம்ட்டு போயிட்டார். புரியுதா? இப்படியெல்லாம் பல்வேறு வரலாறுகள் மகான்களுடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தில் நடந்திருக்கு. அதனால் ஆத்மாவுக்கும் உணர்வுக்கும் காற்றுக்கும் ஒளிக்கும் காற்றும் நீரும் நதியும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும்தான் பிரிந்து கிடக்குதுன்னு கவிஞர்கள் பாடியது மாதிரி இந்த இயற்கையெல்லாம் ஒருங்கிணைந்து தான் இருக்குது. ஆனால் மனிதனுடைய உணர்ச்சியும் உள்ளமும் மட்டும்தான் பேதப்பட்டு கிடந்துக்கிட்டு இருக்கு. பக்குவப்பட வேண்டியவன் மனிதன். பிறருடைய வார்த்தை, பிறருடைய சாபம், பிறருடைய சபித்தல், இவைகளெல்லாம் ஜீவகாந்த சக்தியில் போய் ரெக்கார்ட் ஆகிடுதுன்னா, சபித்தனுடைய வலிமையும் தவமும் சேர்ந்து இருந்து சபித்திருந்தாம்னா சராசரி மனிதனுடைய ஆத்ம சக்தியில் போய் அது பதிவாயிடுதுன்னா சராசரி மனிதனால் அந்த சாபத்திலிருந்து மீள முடியாது. அதற்காக தான் சாப நிவர்த்தி என்ன அப்படின்னு மகான்கள்கிட்ட கேட்பாங்க. நீங்கள் சாபம் விட்டுட்டிய சாமி, நான் விடுதலை ஆகுவதற்கு எனக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. உடனே அந்த மகான்கள் இவ்வளோ காலம் கழித்து இந்த சேவையை நீ செய்து என்னுடைய சாபத்திலிருந்து நீ விடுதலை ஆகி விடுவாயப்பா அப்படின்னு சாப நிவர்த்தியும் சொல்லுவாங்க. அப்படி தான் துர்வாச முனிவர் தேவேந்திரனுக்கு நரையும் திரையுமாய் போவாய்ன்னு சொல்லி சபித்தார். அன்னை பராசக்தியினுடைய மாலையை தேவேந்திரன் அவமானப்படுத்திய காரணத்தினால் நரைதிரையாய் வந்த தேவேந்திரன் சாப நிவர்த்தி வேண்டும் சாமின்னு கேட்டான் துர்வாசர்கிட்ட.
எம்பெருமான் நாராயணன் பள்ளி கொள்கின்ற திருப்பாற்கடலை கடைந்து அதில் வருகின்ற அமிர்தத்தை நீ பருகிவிட்டால் உன் அரைதரையெல்லாம் மாய்ந்து விடுமப்பா என்று சொன்னார்கள். அதில் தான் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடைந்து தேவாமிர்தத்தை உண்டு தன்னுடைய தோற்றத்தை தேவாதி தேவர்களாக மாற்றிக்கொண்டான் இந்திரன். சாபத்துக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்குது. புலனடக்கம் பெற்றோர்களை புண்படுத்தல் கூடாது. ஏன்? அவன் சாபம் நம்மளுக்கு பழிச்சிடக்கூடாது. தெய்வ சக்தி பெற்றவங்களுடைய இதயத்தை வந்து பாழ்படுத்தக்கூடாது. ஏன்? அவனுடைய மன வருத்தம் நம்மளை வந்து பிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி. புரியுதா? இந்த மாதிரி புலனடக்கம் உடையவர்கள், தவம் பெற்றோர்கள், அறநிறை பெற்றோர்களை சபிக்கக்கூடிய அளவுக்கு என்ன செய்யக்கூடாது, புண்படுத்தக்கூடாது, வேதனைப்படுத்தக்கூடாதுன்னு பெரியோர்கள் அந்த காலத்திலேயே வாக்கு சொல்லி நமக்கு வழிகாட்டியிருக்காங்க. ஒரு முறை அகத்திய மகாமுனிவர் தேவேந்திரனுடைய சபைக்கு அழைக்கப்பட்டார். அவர் அழைத்து இந்திரனுடைய சபைக்கு அகத்திய மகாமுனிவர் மாலை மரியாதையோடு தோரண தொப்பட்டங்களோடு அழைக்கப்பட்டு அணிவகுத்து அரியணையிலே அமர்ந்திருந்தார். அப்பொழுது ஒரு நடன விருந்து நடந்துச்சு. தேவேந்திரனுடைய மகன் ஜெயந்தன், ஜெயந்தனுடைய காதலி ஊர்வசி, சப்தகன்னிமார்கள் அவளும் ஒருத்தி. நாட்டியத்தில் ஊர்வசியை மிஞ்சியவங்க யாருமே கிடையாது. உலகத்துக்கு நாட்டிய கலையை கொண்டு வந்தவா ஊர்வசி தான். அப்படி நாட்டிய நாட்டியமாடி நடனமாடி மேள தாளங்களோடு தாரை தப்பட்டைகளோடு அருமையான பரத நாட்டியத்தை பரமன் விசுவாசித்த காரணத்தினால் அதற்கு பேர் பரதநாட்டியம்னு அர்த்தம். அந்த நாட்டியத்தை ஆடி வந்து கொண்டிருக்கிற பொழுது ஜெயந்தன் அவள் ஆடுகிற ஆடலையும் பாடலையும் கேட்டு ரசித்து அவள் மேலே காதலோட பார்த்தான். யாரு? ஜெயந்தன் தன்னுடைய காதலியை காமாந்தரத்தோட காதலோட ரசித்து பார்த்தான். பார்த்த உடனே அவன் பார்வை பட்டவுடனே இவளுக்கு நடனம் வந்து திசை மாறிடுது. தப்பு தப்பாக ஆட ஆரம்பிச்சிட்டான். அகத்திய மகாமுனிவர் சங்கீதத்திலிருந்து ஞானத்திலிருந்து கருத்துக்களிலிருந்து எல்லா சக்தியும் பெற்ற மகான். கலையில் வஞ்சனை ஏற்பட்டு விட்டது, நாட்டியத்திலே தவறு நடந்து விட்டது என்று என் கோபத்தில் எந்திரிச்சு, ஜெயந்தா, இருக்கின்ற கலையை அன்னை கலைவாணியினுடைய சபை என்று அறிந்து நான் வந்திருக்கும் பொழுது காமத்துக்கு இடம் கொடுத்து நீ காதல் பார்வை பார்த்து பரதநாட்டியத்தின் காரணத்தினால் கால் தடமாறியது. ஆகலால் நாட்டிய கலைக்கே நீ அவமானத்தை விளைவித்து விட்டாய். அதன் பொருட்டு பூ உலகத்துக்கு சென்று ஊர்வசி மாதவியாக பிறப்பாள், ஜெயந்தனாகிய நீயோ கோவலனாக பிறப்பாய் அப்படின்னு சொல்லி ஜபித்தார்.
அந்த ஜெயந்தன் தான் கோவலனாக வந்து பிறந்தான். அந்த ஊர்வசி தான் மாதவியாக வந்து பிறந்தா. எந்த காதலின் காரணத்தினால் நீங்கள் மறுபிறவி எடுக்க நினைத்தீர்களோ அதே காதல் வயப்பட்டு பிரிந்து துறவு கொண்டு உயிரிழந்து மீண்டும் என்னை வந்து அடைவீர்கள், இறை மார்க்கத்தை பெறுவீர்கள் என்று சபித்தார் அகத்திய மகாமுனிவர். அந்த சாபத்தினுடைய காரணத்தினால் ஊர்வசி மாதவியாக பிறந்தாள். ஜெயந்தன் கோவலனாக பிறந்து கண்ணகியை மணமுடித்து மாதவியின் மீது காதல் கொண்டு அதிலே வஞ்சனை கொண்ட காரணத்தினால் மாதவி துறவு கொண்டாள். கோவலன் உயிரிழந்தான். இப்படிப்பட்ட சாபம் நிவர்த்தி அங்கே நடந்தது. அதெல்லாம் எப்படி வந்துச்சு அப்படி என்று சொன்னால், வலிமை பெற்ற தவம் பெற்ற ஒருவனுடைய வாக்கு இன்னொருக்கு சபிக்கிற பொழுது அவனுடைய ஜீவகாந்த அலையில உணர்வுல போய் பதிவாகி அந்த பதிவு ஆத்மாவில் போய் பதிவாகி மறுக்க முடியாத நிலையில பிறவிக்கே கொண்டு போய் தள்ளிடுது. சாபத்துக்கு அவ்வளோ பெரிய வலிமை வாக்கு சக்தி. அதை மாதிரி தான் நம்ம கோயிலில் நடக்கிற வாக்கு சக்தியும், நீங்கள் அழுதுங்கன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு மனதில் பதிவாகாதுன்னு நான் சொல்லுவேன். நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது உங்களுடைய கவனம் சிதறிவிட்டால் உங்கள் ஆத்மாவில் இது ரெக்கார்ட் ஆகாதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்? அந்த வாக்கு சக்தியினுடைய தன்மை அப்படிப்பட்டது. உங்களுடைய மனம், சித்தம், அகங்காரம், உணர்வு, உள்ளம் எல்லாமே சொல்லக்கூடிய குருவினுடைய மீது சரணாகதி தத்துவமாக நீங்கள் பற்று கொண்டு பக்தி கொண்டு மெய்யாக அடங்கி இருந்தால்தான் அந்த வாக்கு பலிதமாகிறதுக்கு உதவியாக இருக்கும். அது உங்களுடைய மனதிலையும் ஆழ் மனதிலையும் ஆன்மாவிலையும் ரெக்கார்ட் ஆகும். அந்த பதிவு தான் உங்களை வாழ்விப்பதற்கு இந்த வாக்கு காரணமாகும் என்பதை வழிவகுக்கப்படும். அப்போ நீங்கள் மனதை ஒருமைப்படுத்தணும், மனதை செம்மைப்படுத்தணும், மனதை குருவின்பால் பக்தி செலுத்தணும், கருப்பசாமியின்பால் மெய்யன்பு கொள்ள வேண்டும். அப்படி சரணாகதி தத்துவமாக உங்கள் உள்ளத்தை மாசற்ற நிலையிலே உங்கள் மனதை பக்குவப்படுத்தி விட்டால் மாசிலா மனம்தான் ஈசன் கோயிலாக விளங்கும். ஆகினால் உங்கள் மனம் எனக்கு தேவை. உங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்த வேண்டும், உங்கள் மனதை செம்மைப்படுத்த வேண்டும். இப்பிறவியை நீங்கள் இனிமையாக கழித்து இந்த உலக வாழ்வை ஆனந்தமாக அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்து கூறி வணங்குகிறோம். வாழ்க.